வம்பு வேணான்னு சொல்லிட்டு தான் இந்த வீரமணிகிட்ட சொன்னேன். அதனால் இன்றைக்கி வந்து மாவட்ட செயலர் அமைச்சர் வந்து எங்களோட மினிஸ்டர் இருப்பார், நான் யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டேன் இன்னைக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்ததுனால தான் இருந்தாலும் நானும் தேடி நேற்று ஒரு விசேஷம் மாதிரி அதுக்குரியா இருந்துட்டேன். அதனால் அந்த பொதுச்செயலாளர் வேலையாக போயிட்டு வர முடியாமல் இல்லை. அதுக்காக என்ன போக சொன்னார். இந்த வந்ததில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி சொன்னால், எங்கள் டாக்டர் ரவி இது வரையும் நான் அவர் தொலைபேசி தான் பார்த்துருக்கேன். டாக்டர் ரவியை நான் பார்க்கவே இல்லை 2 வருஷம். இந்த நிகழ்ச்சி இன்னொரு பெருமை தெரியுது. இந்த மண்டபத்தில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க பாருங்க, இந்த மண்டபம் தான் பல பேர் உயிரை காப்பாற்றுது. கொரோனா டைமில் பல பேர் உயிரை, டாக்டர் வீட்டில் இருந்தால் கைவிடப்பட்டா கூட கொரோனாவில் போலீஸ் அதிகாரிலேருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்லேருந்து ஏழையிலேருந்து பணக்காரர்லேருந்து வித்தியாசம் பார்க்காத இந்த கொரோனாவுக்கு அது எப்படி வந்தது தெரியல. எந்த நேரமும் காலையில் ஆரம்பித்தா அது இரவு 8 மணி வரையிலும் அந்த அண்டாவில் சார் கொடுக்குற அவருடைய முயற்சி, அவர் எப்படியாவது இந்த இடத்துல சப்ளை கொடுத்துருவார். கிடைக்காது, போலீஸ் எடுத்துன்னு வரணும், காவல்துறைக்கே இந்த ஒரு கிளாஸ் கொடுத்துட்டு போனான்னா அது உயிர் பல உயிரை காப்பாற்றிச்சுங்க. அது என்ன வைத்தியம் பண்ணாரோ, அது என்ன மருந்தோ, என்னென்ன கலந்தாரோ எனக்கு தெரியாது. அந்த அண்டா கொதிக்கு பெரிய பெரிய அண்டா, சும்மா சாதாரணமான ஒரு சர்வீஸுங்க. 2 ஆண்டு காலம் யார்கிட்டையும் கை நீட்டி ஒருத்தர் ரூபாய் வாங்கியோ வசூல் பண்ணியோ சரி, சொந்த பணம், ஓன் மணி. ஆனால் இந்த மணி கொடுத்தாலும் செலவு பண்ணாலும் எனக்கே தெரியாத இறைவனா பார்த்து அந்த டாக்டர் ரவி இப்போ அவர் தான் சொல்றாரு. இது ரமேஷ் அண்ணனுக்கு, வீரமணி அண்ணனுக்கு, நான் என்ன இவங்கெல்லாம் உங்களுக்கு நன்றி சொல்லணும், அசோக் அண்ணன் நன்றி சொல்லணும். நான் எனக்கே ஒரு திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு கிஃப்ட் மாதிரி இன்னைக்கு இந்த பொழுது நான் இங்கே வரணும்னா தெரியாது. அமைச்சர் தான் அண்ணன் தான் அமைச்சர் வருவேன். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு காரியம் செய்யறத மறைமுகமாக செய்யறத விட அது பயன்படுற மாதிரி செய்கிற ஒரு வாய்ப்பை இந்த உரிமையை நான் செய்வேன். இப்போ கூட லட்சுமி சார் ஸ்கூலில் கூட சார் இப்போ சைக்கிள் கொடுங்க, அது மாதிரி 2 +1 +1 உடனே முந்தா தான் 16ஆம் தேதி வர முடியாதுன்னா வாங்கன்னு கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த பாடலீஸ்வரர் கோயிலில் 4 பிள்ளைங்க படிச்சுது, சைக்கிள் கொடுங்க என்ன உடனே நான் சைக்கிள் டீலர்ஷிப் கடை இருக்கு ட்ரெயின் இருக்குது கடைசியில். அதுவும் பாருங்க, சேல்ஸ் இருந்து மக்களுக்கு பயன்பண்ணாங்க. ஏழை பிள்ளைங்க எவ்வளோ பேர் சைக்கிள் கனவு இருக்கு, அது ரேலி சைக்கிள், சும்மா சாதாரணமாக இல்லைங்க, கம்பெனி டேர்ன் தான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அமைச்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எனக்கு ஒரு கிடைச்ச வாய்ப்பு இருக்கிற அசோக் அண்ணன், ரமேஷ் அண்ணன், வந்துக்கிற பாலசுப்ரமணியன் தான் பார்ப்பாங்க. சார் பாலசுப்ரமணியன் சார், எங்க வீரமணி சார், யார் சார், நான் வாத்தியாருடைய புள்ளன்னு சொல்லிட்டாரு. நானும் நகராட்சி மேல்நிலை பள்ளியில தான் படித்தேன், அரசு பள்ளி தான் படித்தேன். படித்தவங்க ஃபாதர் எனக்கு நல்லா நல்லா கற்றுக் கொடுத்தாரு, நல்லா படிக்க சொல்லி கொடுத்தாரு, நல்லா அடிப்பார், நல்லா பண்பாக பேசுவார்.
அதையும் தெரியாது. அதுக்குள்ளதான் நீங்க வந்துருக்கீங்க. இதே மகிழ்ச்சி. எங்கள் நகராட்சியில் நான் நகர்மன்ற தலைவராக இருக்கும்போது ஒரு 6 அளவு பணியாற்றிய என்னை மரியாதைக்குரிய அன்பு வந்திருக்காரு. இந்த நாகேந்திரன் சார் எல்லாருடைய பேரையும் எனக்கு தெரியும், எல்லாரும் ஒரு முகத்தையும் தெரியும். ஆனால் உங்க பேரை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கால நேரம் இருக்கு. அவருக்கு ஒரு அமைச்சர் ஒரு பங்களிப்பு கொடுத்துருக்காரு. அதை கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தேன். கொடுக்குற நேரத்தில் எனக்கும் ஒரு பேர் இது வரைக்கும் எங்கே போனாலும் தெரியாங்க. நான் என்ன செஞ்சேன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா வாழறதும் வளர்றதும் இருக்கிறதும் இறைவன் கையில் இருக்கு. அந்த இறைவன் கையில் இருக்கும்போது என்ன கிடைக்குதோ கொடுப்போம், என்ன கிடைக்குதோ சாப்பிடுவோம், என்ன சந்தோஷமா இருக்கும் தான் என்னுடைய பணி. இதுவரையும் மருத்துவரை சந்திக்காம அதை பண்ண ஃபேமிலியில் எல்லாமே ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கு. இந்த மண்டபம், இந்த பகுதி இதெல்லாம் இது நானே உருவாக்கி பார்க்கலாம் பண்ணி பல இடம் இதெல்லாம் வளர்ச்சி இல்லாத இடம். முத முதல் இந்த இடத்த வளர்ச்சி ஆக்கிறதுக்கு பாடுபட்டு கஷ்டப்பட்டு இங்கேருந்து இந்த சாலையை கடந்தா நேராக திருவந்திபுரம் போய் நிற்கும். இந்த ரோடு இதில் போனீங்கன்னா திருவந்திபுரம் ரோடு. ஏற்கனவே கிடையாது. நான் அந்த இடத்த வாங்கும்போது கிடையாது. நான் தான் இதெல்லாம் சுத்தப்படுத்தி கழிப்படுத்தி விலை கொடுத்து வச்சு அப்பயே சொன்னாங்க, இந்த ஆற்று ஓரமாக வாங்கினா சேவல்குமார் ஆத்தோட போயிடுவாங்க. எனக்கு எதிரி எதிரி நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, மாற்றி மாற்றி. நான் ஆற்று ஓரம் போகல, கடவுள் புண்ணியத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். சில பேர் புரியல, அவ்வளோ சிரமப்பட்டு பண்ண மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். எந்த வண்டி வாங்கணும்னு போனீங்க போனால் நேராக திருவந்திபுரம் போயிடலாம். ஷார்ட் ரூட், ஒரு வழியே கிடையாது, ரோடு சொந்த ரோடு இல்லை, ஒரு வழி தான். அதனால் நீங்கள் எல்லாம் பெரியவங்களாம் வந்துருக்கீங்க, உங்கள் ஆசீர்வாதம் கிடைச்ச எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்களுடைய அமைச்சர் உங்கள் சார்பாக எங்கள் அமைச்சரும் வரல, வேணா அடுத்த வாய்ப்பு வரும். எந்த உதவியாக இருந்தாலும் அந்த மறைமுகமாக மனசோட அன்போட செய்வதற்கு தயாராக இருக்கும். இந்த மண்டபம் எப்போ வேணாலும் தேவைப்படாலும் எடுத்துங்க, எப்போ வேணாலும் பார்த்துங்க. நான் அதே மாதிரி மாணவர் செல்வங்களை தேடி பிடிச்சி இந்த ஏழை மாணவர்களுக்கு சைக்கிள்லாம் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு வீரமணி சாரை வச்சுக்கிட்டு, ரமேஷ் அண்ணன் வச்சுக்கிட்டு, அசோக் அண்ணன் வச்சுக்கிட்டு, பாலன் வச்சுக்கிட்டு செஞ்சு கொடுக்குறேன். எங்கள் ரவி சார் டாக்டருக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும், உங்கள் குடும்பம் நல்லா வாழணும். ஏன்னா அந்த நேரம் கிடைக்காது, பணம் கொடுத்தாலும் கிடைக்காத பொருள் அது. ஒரு கபச நீருக்கு 18 19 ஒரு மூலிகையை அதெல்லாம் காட்டில் பொடி கட்டுவாங்க. அதை கொண்டு வந்து தயார்படுத்தி பக்குவப்படுத்தி அரசு அனுமதியோட அங்கீகாரம் பெற்ற வேணா உணவு இது. அரசு அங்கீகாரம் பெற்றதா இருக்கணும். மத்திய அரசு மாநில அரசுடைய அங்கீகாரம் வேணும். அந்த நேரத்தில் காவல்துறை அவங்க ஜீப்பை பிடிப்பாங்க, அதை பிடிப்பாங்க, எங்கேயாவது பிடிச்சி யாருக்கு அந்த வழியில விட மாட்டாங்க, போக மாட்டாங்க. இங்க இருக்கிற காவல்துறை அத்தனை பேரையும் அந்த மருந்தை காப்பாற்றி ஏழை மக்கள் நிறைய பேர் காப்பாற்றிச்சுது. இனிமேல் தமிழ்நாட்டில் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு வரக்கூடாது, கொரோனா வரக்கூடாது, எல்லாம் ஆரோக்கியம் வாழணும். இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு அந்த எம்சி சம்பத் அவர்கள் முன்னாள் அமைச்சருக்கு நன்றி, வருகையை வரவேற்ற உங்களுக்கு நன்றி, இந்த பத்திரிகை நண்பர்கள் நன்றி, எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எந்த நேரத்திலும் உங்களுக்காக அரசியலுக்கு அப்பாற்பட்டு நன்றியோடு இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஏன் நீங்க கொடுத்த வாழைப்பழத்தையும் மறக்க மாட்டோம் நாங்க. வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா கூட.
அது அது சார் கொடுத்தாரு வாழைப்பழம், அரிசி, மளிகை ஜாமான் பல 4 கோடி ரூபாய் செலவு. 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 4 கோடி ரூபாய் சொந்த பணம் தான். இன்னைய வரையிலேயே வட்டியோ அசலா கொடுத்து இன்னைய வரையிலே அதுக்கு உழைப்பு சம்பாதிச்சு சொந்த பணம், ஒத்த ரூபா பணம். சார் வந்து டாக்டர் சார் ஃபோன் பண்ணுவார், எடுத்துங்க கொடுத்தாரு. அப்புறம் தான் பணம் போடுவார். பிள்ளையார் ஜிபியில் போட போடுது, உடனே ஆளை விட்டு அனுப்புவார். என்ன யாருன்னே தெரியாது, அந்த மருந்து கொடுத்து அனுப்புவார். ஒரு ஆள் போட்டு பணம் கொடுப்பார், இதுதான் பணம் கொடுப்பார். அதுதான் பாருங்க, அது கடவுளா நினைக்கிறதா டாக்டரா இருந்தா என்ன யாருன்னு இன்னைக்கு தான் அவரே சொல்றேன், எனக்கு தெரியாது. ரவி சார், டாக்டர் சார் நல்லா பேசுவார். இங்கே கடை இருக்கு, பிரான்ச் இருக்கு, எல்லாம் பண்ணுவார், நல்லா பண்ணுவார். பணமே யாருமே தெரியாது. இது கொடுத்தா அவங்க உயிரை காப்பாற்றணும், மக்களுடைய பொதுமக்கள் இருக்கணும்ன்ற எண்ணம். அதாவது கொஞ்சம் நெஞ்சம் எடுக்கிறீங்க, அது எவ்வளவு பேர் கிடைக்கிறது தண்ணியில் போயிடும், கேஜி மாடு கூட போயிட்டு அது அவ்வளோ அந்த வாசனை அந்த இருக்கு அவ்வளோ என்னென்ன பொருள் மோர் வேறு, தினமும் மோர், அந்த வியாதிக்கு மோர் மோர் பண்ணுவாங்க. இந்த பவுடரு அண்டா அண்டா காய்ச்சும் போது அந்த ஆவி வந்தாலுமே அந்த ஆவி இழுத்தாலுமே இந்த கொரோனா வழிடும். இது யாருமே கண்டுபிடிக்கல, ரவிசார் மூலியமா தான் இதை செஞ்சோம். அதுவும் இதே இடத்துல இந்த மண்டபத்துல தான் கீழே ஒரு நாளைக்கு 2000 பேர் போனால் கியூல நிற்கும். வீட்டில் வந்து தொங்க எடுத்து வராங்க, உள்ள வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை காப்பாற்றுறது. இந்த இடம் தான், இந்த மண்டபம் தான். இந்த மண்டபத்தில் எல்லாம் பொருள் வச்சிருப்போம், எல்லா பொருளும் இறக்கி வச்சிருப்போம். காய்ச்சி காய்ச்சி ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் செலவு வச்சு கேஸ் சிலிண்டர் வச்சு அண்டா பெரிய அண்டாவில் 50 அண்டா 40 அண்டா 30 அண்டா வாங்கிட்டு வரணும். சாருடைய வரணும் டாக்டர் தேனியிலிருந்து வாழ பல விதமான மக்களுக்கு என்ன தேவையோ மாஸ்க்கு கிட்டத்தட்ட 25 30 லட்சம் மாஸ்க் கொடுத்தேன். திருப்பூரில் நாங்கள் ஒரு வர வச்சு அங்கேருந்து வர மாஸ்க் எல்லாருக்கும் ரோடை நிறுத்தி ஒரு மாஸ்க் போடுவாங்க. இங்கே வர்றவங்களுக்கு மாஸ்க்கு தினமும் ஒரு நாளைக்கு 40 பேருக்கு மோர் எல்லாத்தையும் கொடுத்து எல்லாமும் செஞ்சு இது வந்து அந்த வெளியே சொல்றது இன்னைக்கு தான். அது ரவி சார் மனம் விட்டு பேசுனாலும் நானும் சொன்னேன். இந்த ரவி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். நேரத்தை நன்றி எனக்கு தெரிவிக்கிறேன். மீண்டும் நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சரவணன். ஏன்னா இந்த நிகழ்வு எதனால ஒன்றாக வச்சோம்னா, இந்த பதவி ஏற்பு பண்ண போற முன்னாள் மாணவருக்கு இந்த